Group four aspirants எல்லாருமே எதிர்பார்த்த group four re exam போராட்டம் வந்துட்டு இன்னும் த்ரீ டேஸில் சென்னையில் நடக்க போகுது. ஆகஸ்ட் பதிமூணு சென்னையில் எக்மோர் ராஜரத்னம் ஸ்டேடியமில் இந்த போராட்டம் உங்களுக்கு அமைதி வழியில் நடக்க போகுது. டைம் வந்து morning ten to twelve. So நீங்கள் சென்னை சரௌண்டிங்கில் இருக்கிற எல்லா ஆஸ்பிரண்ட்ஸும் போய் அதில் கலந்துக்கோங்க. ஏன்னா இது முழுக்க முழுக்க நமக்கான போராட்டம். இந்த போராட்டம் பத்து நாளைக்கு மட்டும் நடக்க வேண்டிய போராட்டம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அது வந்து கேன்சல் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் பல தடைகளை தாண்டி திரும்பவும் வந்துட்டு இந்த போராட்டத்துக்கு அப்ரூவ் வாங்கியிருக்கிறாங்க. இதில் வந்துட்டு மெயினாக இருக்குது நட்ராஜ் சார் அண்ட் பல கோச்சிங் சென்டரில் இருக்கிறவங்களும் நமக்கு ஆதரவு கொடுத்துருக்காங்க. ஸோ ஆஸ்பிரன்ஸ் ஆகி நம்மளும் போயிட்டு அதில் கலந்துக்கலாம். அமைதி வழி போராட்டம் தான். ஸோ நீங்கள் வந்துட்டு ரொம்ப சேஃப்டியாக இருக்கலாம். ஸோ பக்கத்தில் இருக்கவங்க கண்டிப்பாக போய் கலந்துக்கோங்க. இப்போ எதுக்கு நமக்கு சண்டே வந்துட்டு போன லாஸ்ட் சண்டே வந்துட்டு போராட்டம் கேன்சல் ஆச்சு அப்படின்னா, அதிகப்படியான கூட்டம் கூடும் அப்படிங்கிற ரீசனுக்காக வந்துட்டு சண்டே கேன்சல் பண்ணாங்க. இப்போ அதுக்காக தான் வெனஸ்டே கொடுத்துருக்காங்க. ஸோ அதிகமான கூட்டம் சேரக்கூடாது. அதுக்காக நம்ம வந்துட்டு யாரும் கலந்துக்காமல் இருந்துடாதீங்க. லாங்லேருந்து போகிறவங்க கஷ்டம்தான். என்ன மாதிரி வந்துட்டு குழந்தைங்க ஃபேமிலின்னு இருக்கவங்க கண்டிப்பாக போக முடியாது. நீங்கள் வந்து பேச்சுலராக இருக்கீங்க, சென்னையிலே இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்களாம் மிஸ் பண்ணாமல் கலந்துக்கோங்க. குரூப் ஃபோர் எக்ஸாம் எழுதுனா ஒவ்வொருத்தரோட ஆதங்கமும் அதுதான். ஏன்னா நம்மளோட அந்த குறைய வந்துட்டு ஒரு ஆதங்கத்தை ஏதோ ஒரு வேளை வெளியே காமிச்சே ஆகணும். நம்ம வந்து டிஎன்பிஎஸ்சிக்கு அவங்க பண்ணது தப்புங்கிறது வந்துட்டு ரியலைஸ் பண்ண வைக்கணும். அதுக்காக இந்த போராட்டம். இந்த போராட்டம் பண்ணுறேன்னா ரீ எக்ஸாம் வைப்பாங்கன்னு கேட்டால் அது ஹண்ட்ரட் பர்சன்ட் சொல்ல முடியாது. ரீ எக்ஸாம் வச்சா நல்லது தானே நமக்கு. ஸோ இதுக்கப்புறம் வந்து டிஎன்பிஎஸ்சி வந்துட்டு கரெக்டாக கொஸ்டின் எடுப்பாங்க. ஒரு பயம் இருக்கும், நம்ம தப்பு பண்ணால் ஹஸ்பண்ட்ஸை தட்டி கேட்பாங்கன்னு ஒரு பயம் இருக்கும். ஸோ அதுக்காக அந்த போராட்டம் முழுக்க முழுக்க நடத்துறதுக்கான மெயின் ரீசன் அதுதான். அது போக வந்துட்டு பிஎஸ்டிஎம் வழியாக இடஒதுக்கீடு வாங்குறவங்க கண்டிப்பாக தமிழ் வழியில் தான் எக்ஸாம் எழுதணும். இது ஒரு முக்கியமான கோரிக்கை எடுத்து வைக்கிறாங்க. So group four exam re exam வைக்கணும். அது போக குரூப் டூ அண்ட் குரூப் ஃபோருக்கு பிஎஸ்டிஎம் வழி அப்ளை பண்ணுறவங்க வந்துட்டு தமிழ் வழியில் தான் எக்ஸாம் எழுதணும். நீங்கள் பிஎஸ்டிஎம் அப்ளை பண்ணிவிட்டு இங்கிலீஷில் எழுதிட்டு பிஎஸ்டிஎம் கேட்டகரியில் ஜாப் வாங்கிட்டு போகக்கூடாதுங்கிறது தான் மெயின் ரீசன். ஸோ இந்த ரெண்டையும் முன்னிறுத்தி தான் இந்த போராட்டம் வந்துட்டு நடக்க போகுது. ஸோ என்ன மாதிரி வந்துட்டு போராட்டத்தில் கலந்துக்க முடியாத ஹவுஸ் ஒய்ஃப்ஸ் அண்ட் நிறைய பேர் இருப்பீங்க. ஸோ உங்களோட ஆதரவை நீங்கள் வந்துட்டு கமெண்ட்டில் தெரிவிங்க. கமெண்ட்டில் தெரிவித்தா என்ன ஆகும் அப்படின்னா, நிறைய பேர் கமெண்ட் பண்ணுறப்ப அந்த வீடியோ ரீச் ஆகும். நிறைய பேர்த்துக்கு இந்த தகவல் கொண்டு போய் சேர்க்க முடியும் நம்மளால். இது நம்மளால் முடிஞ்ச ஒரு சின்ன உதவி. நீங்கள் சப்போர்ட் பண்ணுற மாதிரி இருந்துச்சா கமெண்ட்டில் we want re exam அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். இந்த போராட்டத்தில் பங்கேற்க போகிற மாணவர் நீங்களும் உங்களுக்கு கருத்தை வந்து கமெண்ட் பண்ணி சொல்லலாம். நீங்கள் போயிட்டு வந்து கூட எப்படி இருந்துச்சுங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.